வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளில் சின்ன சின்ன வேலைகளை வெளியிலேருந்து ஆள் கூப்பிடாமல் சின்ன சின்ன வேலைகளை நம்மளே வந்து சின்ன பேசிக் டூல்ஸை வச்சு எப்படி பண்ணலாம், என்னென்ன basic tools தேவைப்படுங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அடுத்தது சின்ன சின்ன பேசிக் ஒர்க்குகளை எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து basic tools என்னென்ன தேவைப்படும்னு நான் சொல்கிறேன். கட்டிங் பிளேயர் ஒன்று, அடுத்தது டபுள் அண்ட் ஸ்க்ரூ ட்ரைவர், அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபுள், அடுத்தது பார்த்தீங்கன்னா மங்கி பிளேயர், கிரிப் பிளேயர் கூட சொல்லுவாங்க ஒரு சிலர், மங்கி பிளேயர். அடுத்தது அலன்கி. அலன்கி வந்து எல்லாம் ஃபுல் பாக்ஸ் கூட தேவையில்லை, ஒரு 2.5, 3.5, 4 இந்த மாதிரி சின்ன ஒரு 4 அந்த 5 கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் செட்டாக வாங்கிக்கலாம், கம்மியாக தான் வரும். அடுத்தது வந்து இந்த 5 தான் வந்து ரொம்ப முக்கியமான பொருள். மற்றதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, ஆனால் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னல் வேலைக்கு செய்கிறதுக்கு தேவைப்படும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த 5 வச்சு என்ன மாதிரி வேலைகள் தேவைப்படுறது யூஸ் ஆகும், என்னென்ன தேவைப்படும், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சும்மா ப்ரீஃபாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அடுத்தடுத்த சின்ன சின்ன வேலைகளை வந்து ஒவ்வொரு டூல்ஸை வச்சு நான் செஞ்சு போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், நீங்கள் இது மூலமாக கற்றுக்கலாம் நிறையா. கட்டிங் பிளேயர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வயரை கட் பண்ணுறதுக்கு, அந்த வயரை கட் பண்ணி ஜாயிண்ட் அடிக்கும் போது நம்ம வந்து நல்லா டைட் பண்ணி பிடிச்சி திருகி விடுறதுக்கு, கம்பி கட் பண்ண, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் யூஸ் ஆகும். இதுக்கு வந்து இது வந்து அதான் மெயின். இது இன்சுலேஷன் இருக்குது. ஹேண்டில் இன்சுலேஷன் இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் ஒரு சிலர் லைவில் ஒர்க் பண்ணும்போது கூட இன்சுலேஷன் இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இன்சுலேஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணுவாங்க. இன்சுலேஷன் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிடிச்சி கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்து டபுள் அண்ட் ஸ்க்ரூ ட்ரைவர் பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஒரு ஸ்டார் இருக்கும். இதை வச்சு நீங்கள் எல்லாமே, நான் மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்க்ரூஸையும் கலட்டுறதுக்கு இந்த ரெண்டும் யூஸ் பண்ணும். மோஸ்ட்லி ஸ்க்ரூ வந்து மைனஸ் ஆகவும் இப்போ வர்றது எல்லாமே ஸ்டார் மெத்தட் தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு டோரில் வந்து ஸ்க்ரூவை டைட் பண்ணணும், ப்ளம்பிங் ஒரு கிளாம்பில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஏதாச்சும் இதில் ஸ்க்ரூவை கழட்டணும் மாட்டணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரில் வந்து நிறையா வேலை செஞ்சுக்கலாம், கழட்டி மாட்டுறது. இப்போ அட்ஜஸ்டபுள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பேனர், நிறையா ஸ்பேனர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஒரு அட்ஜஸ்டபுள் இருந்துச்சுன்னா இந்த அட்ஜஸ்டபுளை வச்சு ஒரு போல்டு நட்டாக கழட்ட, என்ன சைஸ் போல்டு நட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டு கழட்டிக்கலாம், இது பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த அட்ஜஸ்டபுள். சப்போஸ் வந்து ஒரு சில போல்டு நட் வந்து ரொட்டேட் ஆகும், அப்போ வந்து ஆப்போசிட் சைடில் வந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு கிரிப் வேணும். அதுக்காக இந்த மங்கி பிளேயரை யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி நம்ம எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்றாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கீழேயும் மேலே ஒன்றை பிடிச்சிக்கிட்டு ஒரு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இந்த ரெண்டு இது இருந்தாவே போதும், நம்மளுக்கு ஸ்பேனர் தேவைப்படாது. மோஸ்ட்லி இந்த ரெண்டை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ், ப்ளம்பிங்கில் வந்து ஒரு பைப்பில் ஒரு டைட் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் மோஸ்ட்லி ப்ளம்பர்ஸ் இந்த ஒரு டூல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ப்ளம்பர்ஸ்க்கு இந்த ஒரு டூல்ஸ் வச்சு நிறையா பைப் லைன்ஸ் டைட் பண்ணுறது, போல்டு டைட் பண்ணுறது, இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டும் சேம் தான், ஆனால் இது ஒன்று இது ஒன்று வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அலன்கி பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் இருக்கும். இதில் முக்கியமாக ஒரு 4-5 சைஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் அலன்கி இருந்தாலே போதும். என்னென்ன சைஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1.5, 2, 2.5, 3, 4. மோஸ்ட்லி இந்த அலன் கீஸ் தான் நமக்கு தேவைப்படும். மற்றது வந்து தேவை இருக்காது. இந்த 4 இதை வச்சு பார்த்தீங்கன்னா என்னென்னா பைப் லைனில் வந்து டேப் வந்து இப்போ நிறையா வந்து வித்தியாசமான மாடலில் வரும். ஒரு சில மாடலில் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு உள்ளே இப்போ ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டினீங்கன்னா உள்ளே உள்ளதை நம்ம கழட்டி சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சில இதை அந்த கேப்பை கழட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த 2.5 அலங்கி தேவைப்படும். அந்த அலங்கியில் வச்சு நம்ம அதை ஓப்பன் பண்ணால் தான் அந்த மேலே உள்ள டேப்பே வரும் ஸ்டீலு. அதனால் அலங்கி வந்து அந்த ஒரு 1.5, 2, 2.5, 4 இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா வந்து இப்போ வர சைக்கிள்ஸு இந்த மாதிரி நிறையா பொருள்களில் பார்த்தீங்கன்னா அலங்கி மெத்தட் தான் இருக்கும். அந்த மாதிரி அப்போ உள்ள போல்ட் நட்டு, ஸ்க்ரூ ட்ரைவர், ஸ்க்ரூனா தேவைப்படாது. ஸ்க்ரூ ட்ரைவர் கழட்டுறதுக்கு வந்து நிறையா அலங்கி தேவைப்படும். அதுமாதிரி சேர் டைட் பண்ணுறதுக்கு டேபிள், நிறையா இப்போ வர்ற பொருட்கள் எல்லாமே டைட் பண்ணுறதுக்கு இந்த அலங்கி யூஸ் ஆகும். அதனால் அலங்கி பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. இது சரி, இந்த 5 பொருள் இருந்தாலே மோஸ்ட்லி வீட்டில் உள்ள சின்ன சின்ன electrical plumbing work வந்து இந்த 5 பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அடிஷ்னலாக தேவைப்படுறது நிறையா இருக்குது. அது போக பிளஞ்சர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பிளஞ்சர் வந்து வாஷ் பேஷன் பிளாக் ஆயிடுச்சுன்னா அந்த வாஷ் பேஷனில் வந்து நீங்கள் ஏர் உள்ள அந்த பிளஞ்சரை வச்சு நம்ம புஷ் பண்ணும்போது ஏர் உள்ளே போகிறதுனால பிளாக்கேஜ் வந்து உள்ளே அடைச்சிருக்கிறது வெளியில் வரும். அதனால் வந்து ஈஸியாக பிளாக்கேஜ் ரிமூவ் ஆகி போகும். அது ஒன்று யூஸ்ஃபுல்லாகும். அப்புறம் அந்த ட்ரெயின் பவுட்ரு போட்டு நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா டெக்னிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறேன் ஹாக்ஸா பிளேட். ஏதாச்சும் பைப்பை வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணுறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பைப் லைனை கட் பண்ண போகிறோம். அதில் வந்து 2 பைப் இருந்துச்சுன்னா அதை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கப்ளிங் வாங்க போகிறோம். நம்ம டேரெக்ஷனுக்கு ஏற்றாப்புல டி எல்போ அந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இதெல்லாம் ரொம்ப பெரிய வேலையே இல்லை. பைப்பை வந்து கரெக்டான சைஸில் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த பிளேடு ஒன்று தேவைப்படும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ தேவைப்படும், இன்சுலேஷன் டேப் இருக்கும். அடுத்தது அந்த பைப்பை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அப்போ த்ரெட் நூல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து டஃப்லான் டேப் இருக்குது. அப்புறம் எலக்ட்ரிக்கலில் வந்து இன்சுலேஷன் டேப் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து டஃப்லான் டேப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் டேப் ஒன்று நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஆல்ரெடி இருக்க எக்ஸிட்டிங் இருக்கிற லொக்கேஷனில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி தேவைப்படும் போது மெஷர்மெண்ட் தேவைப்படாது. இல்லை சப்போஸ் அளந்து கரெக்டாக அக்யூரேட் லெவலில் ஒரு சிலர் வேணுங்கிறவங்க வந்து மெஷர்மெண்ட் டேப் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்பேனர் வாங்கியிருக்கிறேன். சின்ன சின்ன ஏதாச்சும் ஒரு சில இடத்துல இதை போட்டு கலட்டுறதுக்கு வசதி இருக்காது, அதுக்காக ஸ்பேனர் நான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு தேவையில்லை. இந்த அஞ்சு பொருள் இருந்தாலே போதும், நிறையா வேலைக்கு பண்ணிடலாம். அதனால் ஸ்பேனர் கூட தேவையில்லை. பொதுவாக அந்த 5 பொருளை கண்டிப்பாக எல்லோரும் வீட்லேயும் வாங்கி வைங்க. அடிஷ்னலாக ஒன்று பிளஞ்சர் வாங்கி வச்சு, பிளஞ்சரு, ட்ரில்லிங் மிஷின். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் மிஷின். ட்ரில்லிங் மிஷின் வந்து தேவையில்லை. நீங்கள் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வாங்கி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ உங்களுக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ரேட்டும் அதிகம் தான், 3500 ரூபா. சப்போஸ் உங்களுக்கு ஒரு நிறையா ட்ரில்லிங் போகிற வேலை வந்துருச்சு, ஒரு இது மாட்டணும் அதை மாட்டணும் அப்படின்னு நிறையா அக்குமுலேட் பண்ணி வைங்க. சப்போஸ் ஒரு 4 ஒர்க் 5 ஒர்க்கு ட்ரில்லிங் மிஷினில் வந்துருச்சுன்னா ட்ரில்லிங் மிஷினை வந்து வெளியில் போய் வாடகைக்கு எடுத்தீங்கன்னா ஒரு 200 ஒரு 150 கேட்பாங்க ஒரு ஒன் டேக்கு. அதை நீங்கள் வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் ட்ரில் பண்ணிட்டு திருப்பி ரிட்டன் கொடுத்துக்கலாம். அது போக அடிஷ்னலாக கொஞ்சம் பெரிய பெரிய ஒர்க் வரும்போது டெக்னிக்கலாக வெளியிலேருந்து ஆளை கூப்பிட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே பண்ணலாம், உங்களால் முடியும். அந்த சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து ஒரு எலக்ட்ரீஷியனோ ஒரு பிளம்பரோ கிடைக்க மாட்டாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேலைகளை அதை செய்யாமல் அப்படியே கிடக்கும். அதனால் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எப்படி சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம், ஃபுல் வீடியோ ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லி தருவேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக வந்து டெக்னிக்கலாக ஈஸியாக வீட்டில் உள்ளவங்க நீங்களே செய்கிற மாதிரி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். Okay, thank you, thanks for வாட்சிங்.